ஸோ ஃபிஃப்த்து சம்ல நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கலாம். Tan A by two. So அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so A plus B plus C equal to one eighty degree. இப்போ இதுலேருந்து நம்ம A plus B equal to one eighty degree minus C. So இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், ரெண்டால டிவைட் பண்ண போகிறோம் இந்த செகண்ட் ஸ்டெப்பை. ஸோ ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா A by two plus B by two plus one eighty degree by two minus C by two. So அப்போ இதுவும் இதுவும் நமக்கு என்ன செய்யும், கேன்சல் ஆகும். அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன செய்யணும், டேர்னால என்ன செய்யணும், மல்டிப்ளை பண்ணணும். ஸோ உங்களுக்கு இந்த சிம்பிள் புரியல அப்படின்னா டேர்ன் டேர்னால் பெருக்கவும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஸோ டேர்னால இதை நம்ம இப்போ மல்டிப்ளை பண்ணோம்னா tan A by two plus B by two equal to tan ninety degree minus C by two. இப்போ இது மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ இது நமக்கு எந்த ஃபார்முலா அப்படி இருக்கு, tan A plus tan B. So இதோட ஃபார்முலா நமக்கு என்னது, tan A plus tan B by one minus tan A into tan B. So இந்த இடத்துல நமக்கு ஏக்கு பதிலாக என்ன இருக்கு, A by two. So பிக்கு பதிலாக நமக்கு என்ன இருக்கு, B by two. அப்போ ஃபார்முலால நம்ம ஏ இருக்கிற இடத்துலலாம் என்ன செய்யணும், ஏ by two use பண்ணணும். So tan A by two plus tan B by two by one minus tan A by two into tan B by two equal to, இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, so tan ninety degree minus C by two. இதை வந்து நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tan ninety degree minus theta equal to cot theta. So therefore tan ninety degree minus theta cot theta. இப்போ இங்க நமக்கு theta equal to என்னது, c by two. So இப்போ அந்த ஸ்டெப்ல நம்ம cot c by two மாற்ற போறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா cot theta equal to என்னது, one by tan theta. So இப்போ இந்த cot thetaவை மறுபடியும் நம்ம என்ன செய்யணும், one by tan thetaவா மாற்றணும்.
So tan A by two plus tan B by two one minus tan A by two into tan B by two equal to one by tan இங்க தீட்டாக்கு பதிலாக நமக்கு என்ன இருக்கு? C by two. இப்போ இதை நம்ம என்ன செய்யணும் இந்த ஸ்டெப்ல? ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? ரெசிப்ரோக்கல் எடுக்கணும். அதாவது தலைகீழ நம்ம என்ன செய்யணும்? கொண்டு வரணும். ஸோ இதை நம்ம என்ன செய்யணும்? மேலே கொண்டு வரணும். One minus tan A by two into tan B by two by tan A by two plus tan B by two equal to, so இதை ஃபுல்லாக நம்ம என்ன செய்ய போகிறோம்? ரெசிப்ரோக்கல் எடுக்க போகிறோம். அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும். ஸோ அப்போ இது நமக்கு எப்படி வந்துடும்? Tan C by two. இப்போ இந்த டிவைட்ல இருக்கிறத நம்ம அங்கிட்ட என்ன செய்யணும்? இன்ட்டுக்கு கொண்டு வரணும். So one minus tan A by two plus tan B by two equal to tan C by two into tan A by two plus tan B by two. So இந்த ஸ்டெப்ல இதை வச்சு என்ன செய்யணும்? உள்ள கொண்டு வந்து மல்டிப்ளை பண்ணணும். ஸோ ஒன் மைனஸ் சாரி இந்த இடத்துல ஒன் மைனஸ் tan A இன்ட்டுன்னு இருக்கு. ஸோ அந்த பிளஸ்ஸை வந்து எடுத்துருங்க. Tan A by two into tan B by two. So வேற எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. இந்த இடத்துல இந்த இன்ட் இருக்கா, அதை நான் பிளஸ்ன்னு போட்டுட்டேன். ஸோ நீங்க இன்ட்டுன்னு மாத்திக்கோங்க. ஸோ அடுத்து எப்பயும் போல இதை உள்ள கொண்டு வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். One minus tan A by two into tan B by two equal to tan C by two உள்ள கொண்டு வந்து மல்டிப்ளை பண்ணணும். Tan A by two into tan C by two plus tan B by two into tan C by two. இப்போ இது மைனஸ்ல இருக்கு. ஸோ இது அப்படியே என்கிட்ட என்ன செய்யணும்? பிளஸ்ல கொண்டு வந்துடணும். பிளஸ்ல கொண்டு வந்தோம்னா so tan A by two tan C by two plus tan B by two tan C by two, அந்த மைனஸ்ல இருக்கிறத இங்கிட்ட பிளஸ்ல கொண்டு வந்துடுறோம். Tan A by two into tan B by two equal to என்ன இருக்கும்? ஒன்னுன்னு இருக்கும். ஏன்னா இந்த மைனஸ்ல இருக்கிறது அங்கிட்டு பிளஸ்ல போயிடுச்சுன்னா நமக்கு ஒன்று மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்ம நிரூபிக்க வேண்டியது என்னது? Right hand side one.
ஸோ மாற்றி மாற்றி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சம்மில் பார்த்தீங்கன்னா A by two B by two B by two C by two C by two A by two. So அதே நமக்கு இங்கே இருக்கு A by two B by two B by two C by two last C by two A by two. So எப்படின்னா நமக்கு இந்த term ஃபுல்லாக வந்திருக்கு. ஏதோ எந்த ஒரு இதுலையுமே வந்து A by two A by டூன்னு சேமாக வரல. ஸோ அதனால நமக்கு இது மாற்றிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரைட் ஹேண்ட் சைடு நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஒன்றுன்னு நிரூபிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து சம்ல ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கலாம். Sin A plus sin B plus sin C. First நம்ம இந்த ரெண்டு இதை மட்டும் என்ன செய்ய போகிறோம், sin C plus sin D ஃபார்முலாவுக்கு மாற்ற போகிறோம். அதாவது two sin C plus D by two cos C minus D by two. So இந்த இடத்துல நமக்கு ஈக்குவல் டு டூ sin சிங்கிற இடத்துல ஏ, டிங்கிற இடத்துல B into cos A minus B by two plus sin C. இப்போ இந்த sin C நம்ம எப்படி பண்ண போறோம் அப்படின்னா, ஸோ நமக்கு ஃபார்முலா தெரியும், sin two A equal to two sin A cos A. இப்போ நமக்கு sin A வேணும். அப்போ இந்த இன்ட்டுல இருக்க டூ அங்கிட்டு டிவைட்ல கொண்டு வந்துடணும். Sin A equal to two sin A by two by cos A by two. So இந்த இடத்துல நமக்கு sin C, அதாவது ஏங்கிற இடத்துல நமக்கு என்ன இருக்கு, C இருக்கு. ஸோ அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன பண்ணணும், இப்போ அடுத்து இந்த A plus B, so நமக்கு சம்ல தெரியும் A plus B plus C equal to என்னது ஒன் எயிட்டி டிகிரின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ நமக்கு A plus B வேணும். அப்போ one eighty degree minus C equal to two sine one eighty degree minus C by two cos A minus B by two plus இதுக்கு பதிலா என்ன செய்யணும், two sine C by two into cos C by two. இப்போ நமக்கு வந்து sin இந்த one eighty degree minus C by two நம்ம எப்படி பிரிக்கலாம், so one eighty degree by two minus C by டூன்னு பிரிக்கலாம். இப்போ டூவும் ஒன் எயிட்டியும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு sine ninety degree minus C by டூன்னு கிடைக்கும். ஸோ நமக்கு தெரியும் sine ninety degree minus theta equal to என்னது, காஸ் டீட்டா. ஸோ இந்த இடத்துல டீட்டாக்கு பதிலாக நமக்கு என்ன இருக்கு, சி பை டூ. ஸோ அப்போ இந்த term அப்படியே நமக்கு என்ன வரும், two cos C by two. So cos இந்த ஏ மைனஸ் பி எதுவும் மாறாது, அப்படியே இருக்கும். Plus two sine C by two into cos C by two. இப்போ இங்க two cos C by two இருக்கு, இங்கேயும் two cos C by two இருக்கு. அப்படியே என்ன செய்யணும், காமனா வெளியில எடுக்கணும். So two cos C by two எடுத்துட்டோம்னா cos A minus B by two plus sin C by two. இப்போ இந்த sin C by டூல C இருக்கா? ஸோ இந்த C நம்ம என்ன செய்ய போறோம்? சேஞ்ச் பண்ண போறோம். அதாவது A plus B plus C equal to one eighty degree. So C equal to one eighty degree minus A minus B. So one eighty degree minus காமனாக எடுத்துட்டோம்னா A plus B. அப்போ இந்த C இருக்கிற இடத்துல நம்ம இது என்ன செய்யணும்? அப்ளை பண்ணணும். Equal to two cos C by two cos A minus B by two plus sin one eighty degree minus A plus B by two. இப்போ இந்த டூவை நம்ம எப்படி பிரிக்கணும்? one eighty degree by two minus A plus B by two. So two one eighty cancel பண்ணால் ninety degree, அதாவது sin. So அப்போ நமக்கு sin ninety degree minus theta என்னன்னு தெரியும்? Cos theta. So theta இருக்கிற இடத்துல நமக்கு என்ன இருக்கு? A plus B by two. இதை வந்து சைடில் எழுதிக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த இந்த சைன் இருக்கிற இடத்துல நம்ம இந்த cos theta, அதாவது டீட்டாவோட value A plus B by two apply பண்ண போறோம். Equal to two cos C by two cos A minus B by two plus cos A plus B by two. So நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா தெரியும். இப்போ வந்து formula therefore cos A into cos B equal to one by two cos A plus B plus cos A minus B. So மாற்றி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இங்கே நமக்கு cos A minus B, இங்கேயும் cos A minus B. So நடுவில் ப்ளஸ், இங்கேயும் நடுவில் ப்ளஸ், இங்கே cos A plus B, இங்கேயும் cos A plus B. ஆனால் இப்போ இதில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த cos A minus B by டூவை நம்ம எப்படி எழுதலாம்? Cos A by two minus B by டூன்னு எழுதலாம். அதாவது இந்த இடத்துல நமக்கு ஏங்கிற இடத்துல A by two இருக்கு, பிங்கிற இடத்துல B by two இருக்கு. ஸோ நடுவில் மைனஸ். ஸோ அப்போ இப்போ இந்த டிவைட்ல இருக்கிறத நம்ம அங்கிட்ட இன்ட்ல கொண்டு போகணும். ஸோ டூ காஸ் ஏங்கிற இடத்துல நமக்கு என்ன இருக்கு? A by two. அப்ப ஏ பை டூ காஸ் பிக்கு பதிலாக என்ன இருக்கு? B by two equal to cos A minus B plus cos A plus B. இப்போ இதை எடுத்துட்டு வந்து நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல என்ன செய்யணும்? அப்ளை பண்ணணும். So two cos C by two Two cos A by two into cos B by two. இப்போ இது இன்ட்டுல இருக்கு. ஸோ இந்த டூ பை டூவை நம்ம மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா equal to four. So order படி நம்ம எழுதணும்னா cos A by two cos B by two cos C by two. நம்ம நிரூபிக்க வேண்டியதும் four cos A by two cos B by two cos C by two.